வெறும் இளையராஜாவுடைய படத்தை போட்டு, இசைஞானி இளையராஜாவின் அப்படின்னு என் ராசாவின் மனசில் அவ்வளோ பெரிய போஸ்டர் வந்து வெறும் மியூசிக் டைரக்டர் வச்சு போட்டு, இளையராஜாவுடைய மியூசிக் முதல்ல இருக்கா அப்படின்னா அந்த படம் வந்து ஏரியா விற்று போயிடும். இந்த பாட்டு பாடின கூட உன் பொண்ணு வந்து புகழினுடைய உச்சத்துக்கு போவாங்க. இது ஏன்னா ஒரு ஒரு சில பேரால் அது கண்டுபிடிக்க முடியும். ஒரு மேஜிக் தான் அது. மேஜிக்கோ அல்லது தெய்வ சக்தியோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது ஒரு கோரஸ் பாடிக்கிட்டு இருந்த ஒரு பையனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஏதாவது பாடுன்றாரு. ஒரு கசல் ஒன்று பாடுறாப்புல. பாடி முடித்தோடனே சரி நீ போ, நாளைக்கு வந்து ஒரு மெயின் பாட்டே பாடுன்றாரு. அவர் தான் Mano. ராஜா நீ யார் தெரியுமா? வாலி சொல்கிறாராம், நீ வந்து மனித பிறவி கிடையாது, நீ அவதாரம், நீ கருவில் பிறந்தவன் கிடையாது, நீ ஒரு சிஸ்டர், நீ வந்து ஒரு இதுவாக உருவானவன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காரான். இவர் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்காரான். பாடல் எழுதுன்னு சொல்லிட்டு போயிட்ட பிறகு கங்கையமரன் சொன்னது தான் வந்து, என்ன இதெல்லாம் நீ நம்புறியான்றாராம். ஏ என்னடா அப்படின்னு, நீ நம்புறியா? இது அவர் சொல்லிட்டு போகிறாரு, வாய்ப்புக்காக சொல்லிட்டு போகிறாரு. நீ தூக்கி மொத்த பாட்டையும் ஒரே நபருக்கு கொடுக்குற, நீ பிரித்து கொடுன்னா அது ஏன் இஷ்டம், நீ போ அப்படின்னு. இது அது இளையராஜா புகழ விரும்ப மாட்டார்னு இல்லை, புகழ விரும்பினார். நீங்கள் அதெல்லாம் வந்து வேணாம்னு சொல்லியிருக்கலாம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ராஜா ராஜாத்தி ராஜா ராஜா கையை வச்சா ராங்கா போனதில்லை, இதெல்லாம் உண்டு. அது பெரும்பாலும் வாலி தான் பண்ணியிருக்காரு. கடலோர கவிதைகள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வைரமுத்து வரத்துக்கு லேட் ஆகுது. இப்போ செல்ஃபோன்லாம் இல்லாத கட்டம், லேண்ட்லைனில் கேட்குறாங்க வீட்டுக்கும். அவர் எங்கேயோ கிளம்பிட்டார், வீட்லேயே அங்கேருந்து கிளம்பி வராரு. வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உடனே இளையராஜா டென்ஷன் ஆகி, டியூன் போட்ட தெரிஞ்சு எனக்கு பாட்டு எழுத தெரியாதுன்னு இவர் எழுத ஆரம்பிச்சார். எழுத ஆரம்பித்து கம்போஸ் பண்ணி இதுதான் முடிஞ்சு போச்சுன்னு உடனே அந்த பாட்டு தான் வந்து தாஸ் தாஸ் சின்னப்ப தாஸ் தாஸ்னு வரும், பள்ளிக்கூடம் போகாமலே அந்த பாட்டு. அதில் பாரதிராஜா ரொம்ப கோச்சிக்கிட்டார். இது ஒரு இதில் தான் முரண் ஏற்பட்டது. வைரமுத்து கூப்பிட்டு நான் வந்து சொல்கிறேன், இந்த டேப்பில் பதிவு பண்ணிக்கிட்டு நீ எழுதி கொடு என் ஸ்டைலில், இதை எங்கேயும் வெளியே போய் சொல்லிடாத அப்படின்னாராம். வெளியே போய் எங்கேயும் நான் தான் எழுதி தரேன்னு சொல்லிடாதேன்னு அதை போய் வெளியே சொன்னதுனால பயங்கரமாக கோபம் ஆயிட்டார். இதோட இந்த பிரசாத் ஸ்டுடியோ பக்கமாக வராது, எனக்கு உனக்கு எனக்கு பாட்டே எழுதாதுன்னு சொன்னோடனே அந்த இடத்தை வாலி சரியாக பிடிச்சு கொண்டார், பயன்படுத்தி கொண்டார்.
நம்ம இன்னுமே வியக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இளையராஜா கிட்ட ஒரு ஆண்டுல 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 திரைப்படங்களுக்கு கூட முழுமையா இசையமைச்சு முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
உண்மைங்க, நிச்சயமாக சாத்தியம்.
சாத்தியமா ஃபர்ஸ்ட் அது?
அவ்வளோ அளவுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கு பெரிய ஆச்சரியம்லாம் உண்டு. பி வாசு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது, சார் இது மாதிரி படம் கதை என்ன வாசு அப்படின்னாரு. வந்து ஒரு அம்மாங்கீழே வளர்கிற ஒரு பையன், அவனுக்கு வந்து ஒரு ஒரு அம்மாங்கீழே வளர்கிற பையன், ஒரு அண்ணன் தம்பிகள் வளர்க்கிற ஒரு பெண்ணு, ஜோசிக்காரன் சொல்கிறான், இந்த பெண்ணு வந்து உங்கள் பேச்சு கேட்காம வேற ஒருத்தனை திருமணம் பண்ணிப்பா, அந்த பெண்ணுக்கு நாம் அரணாக இருப்போம், நம்ம தங்கச்சி நம்மளை மாரி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. இந்த பக்கம் அம்மாங்கீழே வளர்கிற ஒரு பையன் வெகுளியானவன், அவனுக்கு தாலினா என்னன்னு தெரியாது, அவன் ஒரு பெரிய இடத்துல பொண்ணு கட்டுவான். இவ்வளோதான் கதை. சரி ஓகே அப்படின்ட்டார் வந்து. விஜிபியில் சாங்கு கம்போசிங் அப்படின்னு. அந்த படத்திற்கு, அந்த சின்ன தம்பி தான், அந்த படத்திற்கு 20 நிமிஷத்தில் 5 பாட்டையும் போட்டு முடித்தோடனே இவர் பக்குன்னு ஆயிடுச்சான்.
வெறும் 20 நிமிஷத்துல 5 பாட்டுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணி முடிச்சுட்டாரு.
20 நிமிஷத்தில் 5 பாட்டு, 5 பாட்டையும் கம்போஸ் பண்ணிட்டாரு. அவர்கிட்ட வந்து ஆப்ஷனும் கேட்க முடியாது. நல்லா இருக்கியா கிளம்பியா அப்படின்ட்டார். 5 பாட்டு முடிஞ்சிச்சான்னு. எல்லா டைரக்டருக்கும் உள்ள ஒரு இது சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? எப்பவுமே ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஒரு கட்டட வேலை கூட ரொம்ப நுணுக்கமாக செஞ்சிருக்கணும், பெரிய வேலைக்காரன்னு நினைப்போம். அடிச்சா முடிச்சா டக்கு டக்குன்னு செஞ்சுட்டா இன்னும் வந்து வேலை தெரியாத ஆள் போலக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் ஏற்படும் மனசில். 20 நிமிஷம் போட்டு முடிச்சிட்டாரு, என்ன ஆகுமோ தெரியலன்னா அத்தனை பாடல்களும் இட்டு. அது வந்து என்னென்னா அந்த கட்டையில் கீபோர்டு, அந்த ஹார்மோனிய கட்டையில் இது வைக்காமல் இந்த சைடில் தட்டி போட்டது எல்லாமே. அந்த இளையராஜாவுடைய அந்த முதல் வரி முழுக்க அவரது தான். எந்த பாடலாக இருந்தாலும் ஓப்பனிங் அந்த வரி வந்து அவரது தான். எல்லாத்தையும் இந்த சைடில் தட்டி பாடியிருக்கார் வந்து பிவாஸ் அவர்கள் சொன்னது வந்து. அப்படி இருக்கும் பொழுது அதுதான் வந்து நீங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்சு நோட்ஸு எழுதி ஒவ்வொரு மியூசிஷியன் கிட்ட கொடுத்த தமிழில் ஒரு டைரக்டர், மியூசிக் டைரக்டர்னா அவர் தான். மாற்று கருத்து கண்டிப்பாக பண்ணிடுவார். இசை இசை இசைன்னு இருந்த காலகட்டங்களில் எத்தனையோ படங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி 52 படங்கள் போது எவ்வளோ பிஸியாக இருந்திருப்பார். இளையராஜாவுக்காக வெயிட்டிங்கில் இருந்த ஆட்கள் எவ்வளோ பேர் வந்து அந்த காலகட்டங்களில் எனக்கு தெரிஞ்சு ராஜ்கிரண் அவருடைய முதல் படத்திற்கு ஹீரோயின், எப்பவுமே ஹீரோயின் போஸ்டர் தான் போடுவாங்க. வெறும் இளையராஜாவுடைய படத்தை போட்டு இசைஞானி இளையராஜாவின் அப்படின்னு என் ராசாவின் மனசில் அவ்வளோ பெரிய போஸ்டர் வந்து வெறும் மியூசிக் டைரக்டர் வச்சு போட்டது. அதனால் வந்து இளையராஜாவுடைய மியூசிக் முதல்ல இருக்கா அப்படின்னா அந்த படம் வந்து ஏரியா விற்று போயிடும். ரெண்டாவது செந்தில் கவுண்டமணி இருக்காங்களா, ரைட் ஓகே. இப்படி இருந்த காலகட்டம் தான் இளையராஜா. அது ஒரு பொற்காலம் கூட சொல்லலாம்.
ஆனா இளையராஜாக்கு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, கையிலே நோட்ஸ் எழுதி மியூசிஷியன்ஸ் கிட்ட கொடுத்து அதை வாசிக்க வச்சு கம்போஸ் பண்ணுவாரு அப்படின்ட்டு. அவருக்கு கீழே வேலை செஞ்ச அந்த டெக்னீஷியன்ஸ், மியூசிஷியன்ஸ் யாருக்குமே ப்ராப்பரான அங்கீகாரம் வந்து இளையராஜா கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அது இப்போ ஒரு தடவை நான் கூட இன்டர்வியூ பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
லைக் ஏஆர் ரஹ்மானோட தான் கம்பேர் பண்றாங்க. ஏஆர் ரஹ்மான் நிறைய புதுமுக சிங்கர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு இளையராஜா பண்ணது கிடையாது.
ஆமாம், அது ஒன்றா உண்மைதான். கம்பெனி ஆர்டிஸ்ட்னுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தொடர்ச்சியாக அவங்களுக்கு தான் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. நீங்கள் சித்ராவுக்கே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பாங்க, பூவே பூச்சூடவா மலையாளத்தில் பாடி முடிச்சுட்டு இங்கே வந்த உடனே ஒரு ட்ராக் ஒன்று பாட வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட டேட் ஒன்று சொல்கிறாரு.
அந்த டேட்டு வந்த பிறகு ரொம்ப பயந்துட்டு அவங்க அப்பா அம்மா கூட்டின்னு வராங்க. இன்றைக்கி ரெக்கார்டிங் இருக்குன்னு, நாளைக்கு ரெக்கார்டிங்ன்றாராம். தயங்கி தயங்கி நிற்கிறாங்களாம். என்னன்னொன்னே, நாளைக்கு கேரளாவில் எம்ஏ எக்ஸாம் இருக்குது அப்படின்னு. எம்ஏ எக்ஸாம் படித்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. இல்லை எம்ஏ எக்ஸாம் எழுதி புகழ் கிடைக்குமா அப்படின்றாராம் வந்து. இல்லை ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அதை விடுங்க, இந்த பாட்டு பாடின கூட உங்கள் பொண்ணு வந்து புகழினுடைய உச்சத்துக்கு போவாங்கன்ற. இது ஏன்னா ஒரு ஒரு சில பேரால் அது கண்டுபிடிக்க முடியும். ஒரு மேஜிக் தான் அது. மேஜிக்கோ அல்லது தெய்வ சக்தியோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது அது அவங்களால தான் முடியும் அது. ஆனால் இது வந்து என்னென்னா தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிற மாதிரி அது உண்மை தான். அது ஒரே பாடல்களுக்கு கொண்டு வந்தது வந்து ஒரு கோரஸ் பாடிக்கிட்டு இருந்த ஒரு பையனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஏதாவது பாடுன்றாரு. ஒரு கசல் ஒன்று பாடுறாப்புல. பாடி முடித்தோடனே சரி நீ போ, நாளைக்கு வந்து ஒரு மெயின் பாட்டே பாடுன்றாரு. அவர் தான் Mano. Mano ஆரம்பத்தில் வந்து இந்த ரங்கராஜபுரம் கொய்யாத்தோப்பில் வந்து இருந்தார் அவர். அவர் ஒரு கிட்டார் வாசிக்கிறவர். ஸ்டார் ஹோட்டல்களில் அந்த ஈவினிங் ஆனால் கிட்டார் அந்த கீபோர்டெலாம் வாசிப்பாங்களே, அது மாதிரி வாசிச்சுட்டு தாஜ் ஹோட்டல்லேருந்து நடந்தே ரங்கராஜபுரத்துக்கு வரக்கூடிய ஒரு இது வந்து இளையராஜா கிட்ட ட்ராக் பாடுறதுக்கு அவருக்கு அவ்வளோ அந்த உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ பெரிய என்ட்ரியாக இருந்தது. உங்களுக்கு போட்டி இருந்த காலகட்டம் இந்த இது உண்டு வந்து ரகுமான் வந்து பல முயற்சிகள் வந்து பண்ணி பார்த்தார். வந்து ரகுமான் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, இது பண்ணார். இவர் எந்த காரணத்துக்காக தெரியல புதுசாக, ஆனால் அது உண்மைதான். அது கொண்டு வராமல் ஜானகி, வாணி ஜெயராம் இப்படியா இவங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்ததும் ஒரு உண்டு. அது அந்த குற்றச்சாட்டு உண்டு.
ஓகே. இளையராஜா பொறுத்தவரைக்கும் அவர் லிரிசிஸ்டும் கூட. ஒரு சில பாடல்கள் வந்து அவர் எழுதியும் இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ராஜா ராஜா கைய வச்சா ராங்கா போனதில்ல அந்த பாட்டா இருக்கட்டும், இல்ல ராஜா ராஜன் ராஜாதி ராஜனிங்க நான் தான் அப்படின்ற அந்த பாடல்கள் எல்லாமே தன்னையே பெருமைப்படுத்திக்கிறதுக்காக அவர் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு நெறைய விமர்சனங்கள்லாம் வருதுல்ல.
இதுக்கு நான் அவரு தான் சொல்கிறேன். ஒரு நாள் கங்கை அமரன் தான் சொல்லியிருக்காரு. உள்ளே நான் எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்கு போகிறேன். மறைந்த பாடலாசிரியர் வாலியே பேசிகிட்டு இருக்காரு. ராஜா நீ யார் தெரியுமா? வாலி சொல்கிறாராம், நீ வந்து மனித பிறவி கிடையாது, நீ அவதாரம், நீ கருவில் பிறந்தவன் கிடையாது, நீ ஒரு சிஸ்டர், நீ வந்து ஒரு இதுவாக உருவானவன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காரான். இவர் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்காரான். பாடல் எழுதுன்னு சொல்லிட்டு போயிட்ட பிறகு கங்கை அமரன் சொன்னது தான் வந்து, அண்ணா இதெல்லாம் நீ நம்புறியான்றாராம். ஏ என்னடா அப்படின்னு, நீ நம்புறியா? இது அவர் சொல்லிட்டு போகிறாரு, வாய்ப்புக்காக சொல்லிட்டு போகிறாரு. நீ தூக்கி மொத்த பாட்டையும் ஒரே நபருக்கு கொடுக்குற, நீ பிரித்து கொடுன்னா அது ஏன் இஷ்டம், நீ போ அப்படின்னு. இது அது இளையராஜா புகழ விரும்ப மாட்டார்னு இல்லை, புகழ விரும்பினார். நீங்கள் அதெல்லாம் வந்து வேணாம்னு சொல்லியிருக்கலாம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ராஜா ராஜாத்தி ராஜா ராஜா கையை வச்சா ராங்கா போனதில்லை, இதெல்லாம் உண்டு. அது பெரும்பாலும் வாலி தான் பண்ணியிருக்காரு, அது விமர்சனம் பண்ண தேவையில்ல. இதையெல்லாம் மீறி பிரித்து பிரித்து பாடல் கொடுத்துருக்காரு. முத்துலிங்கத்துக்கு கொடுத்துருக்காரு, பிறைசூடனுக்கு கொடுத்துருக்காரு, பழனி பாரதி கொடுத்துருக்காரு. அப்படின் பொழுது இவர்களை வைரமுத்துக்கு பிறகு வைரமுத்து இருக்கும்பொழுது வாலிக்கு அந்த இடத்துல ரொம்ப கம்மியா தான் இருந்தது. வைரமுத்து தான் அங்கே ஆளுமையாக இருந்தார். வாலி ஒரு இன்டர்வியூவில் ஒரு தடவை கூட யாரோ நெருக்கமான ஒரு இயக்குனர்கிட்ட சொன்னார் வந்து, நான் வந்து ஒரு வைணவராக இருந்தாலும் முருகனை ரொம்ப கும்பிடுறவன். முருகன் எனக்கு பல வழியில் வந்து உதவி பண்ணியிருக்காரு. எனக்கு அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கும் வைரமுத்துவிற்குமான ஒரு பிரச்சனை கூட எனக்கு முருகன் தான் வழி விட்டார்னு. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அங்கேருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன் நான். வாலிக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் குடுத்ததுனால தான்.
இல்லை இல்லை இல்லை, அது அந்த பிரச்சனையை வந்து பல விதமாக பல பேர் சொல்கிறாங்க வந்து.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் சொல்லிட்டு இருக்காங்க வந்து. இந்த பிரச்சனைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவும் இளையராஜாவும் உட்காந்து ஒரு கம்போசிங்காக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நினைக்கிறேன் கடலோர கவிதைகள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வைரமுத்து வரத்துக்கு லேட் ஆகுது. இப்போ செல்ஃபோன்லாம் இல்லாத கட்டம் லேண்ட்லைனில் கேட்குறாங்க வீட்டுக்கும். அவர் எங்கேயோ கிளம்பிட்டார், வீட்லேயே அங்கேருந்து கிளம்பி வராரு வந்து. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உடனே இளையராஜா டென்ஷன் ஆகி, டியூன் போட்ட தெரிஞ்சு எனக்கு பாட்டு எழுத தெரியாதுன்னு இவர் எழுத ஆரம்பிச்சார். எழுத ஆரம்பித்து கம்போஸ் பண்ணி இதுதான் முடிஞ்சு போச்சுன்னு உடனே அந்த பாட்டு தான் வந்து தாஸ் தாஸ் சின்னப்ப தாஸ் தாஸ்னு வரும், பள்ளிக்கூடம் போகாமலே அந்த பாட்டு. அதில் பாரதி ராஜா ரொம்ப கோச்சிக்கிட்டார். இது ஒரு இதில் தான் முரண் ஏற்பட்டதுன்னு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இளையராஜா மிக பீக்கில் இருந்தப்போ ஒரு பிரபல வார இதழ் அவருடைய தொடர் கேட்குறாங்க வந்து, தொடர் எழுதி கொடுக்கணும்னு கேட்குறாரு. இளையராஜாவுக்கு இருக்கிற அந்த பீக்கில் வந்து அதை எழுதுறதுக்கான நேரம் கிடையாது. அதே சமயம் அந்த வார இதழ் வந்து அவர் படிக்கிற காலத்தில் யாராவது படிச்சுக்கிட்டு இருந்தால் போய் நின்று பார்த்துருக்காரு. யாராவது படித்து முடித்தா கடனுக்கு வாங்கின்னு வந்து படிச்சிருக்காப்புல. அப்படியே 8 லட்சம் 10 லட்சம் காப்பி விற்கிற அந்த வார இதழில் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துட்ட பிறகு நம்மளை வந்து ஒரு தொடர் கேட்குறாங்க போது அப்பொழுது வைரமுத்து கூப்பிட்டு நான் வந்து சொல்கிறேன், அதை டேப்பில் பதிவு பண்ணிக்கிட்டு நீ எழுதி கொடு என் ஸ்டைலில், இதை எங்கேயும் வெளியே போய் சொல்லிடாத அப்படின்னாராம். வந்து வெளியே போய் எங்கேயும் நான் தான் எழுதி தரேன்னு சொல்லிடாதேன்னு இவர் தான் வைரமுத்து இது நடந்ததா என்னன்னு தெரியல. அதை போய் வெளியே சொன்னதுனால பயங்கரமாக கோபம் ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
ஓ! சொல்லிட்டாரா வைரமுத்து?
ரெண்டு விதமான தகவல். இந்த பிரிவினைக்கான காரணம் வந்து இன்னும் வைரமுத்து வாயை திறக்கல, இளையராஜா இன்னும் சொல்லலை. இப்படியாக சொல்றப்பட விஷயங்கள் இதுதான். இந்த பிரிவினைக்கு பிறகு இதோட இந்த பிரசாத் ஸ்டுடியோ பக்கமாக வராது, எனக்கு உனக்கு எனக்கு பாட்டே எழுதாதுன்னு சொன்னோடனே அந்த இடத்தை வாலி சரியாக பிடிச்சு கொண்டார், பயன்படுத்தி கொண்டார். அந்த இடத்த பயன்படுத்தி கொண்ட பிறகு தான் அந்த ராஜா ராஜான் புகழார பாடல்கள்லாம் அவர் பாட ஆரம்பித்தார், எழுத ஆரம்பித்தார் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றார்.
ஏன்னா ஒரு மேடையில இளையராஜா அவர்கள் எதிர்க்க வைரமுத்து அவர்கள வச்சுக்கிட்டே பேசுவாரு. இந்த உலகத்திலேயே சிறந்த கவிஞர் அப்படின்னா கண்ணதாசன் தான் அப்படின்ட்டு. அதுக்கு இவரு ரிப்ளையும் குடுப்பாரு. அதே மாதிரி இளையராஜா முன்னாடி வச்சுக்கிட்டே. இசைஞானி வந்து கவிஞர் அப்படிங்கிறவரு கண்ணதாசன் தான். அதுல நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி சிறந்த இசையமைப்பாளர் உலகிலேயே வந்து எம்எஸ்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த ஒரு முரண் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கா?
ஆமாம், இப்போ கூட இப்போ அது முன்ன வந்து அநேகமாக எம்எஸ்வியோடைய இரங்கல் ஒரு நிகழ்ச்சியில் தான் அது நடந்திருக்கும். அநேகமாக காமராஜர் அரங்கில் தான். இப்போ ஒரு இதுதான் இப்போ பெரிய ஆமாம், ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் தான் இவங்க 2 பேரும் மேடையில் கீழே உட்காந்து இவர் சொல்லிகிட்டு இருப்பார், இவர் போய் அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருவார்.
சுஷீலா அம்மாவோட கௌரவிக்கிற நிகழ்வுன்னு நினைக்கிறேன்.
இப்போ கூட சொன்னார், ஞானி அஞ்ஞானி விஞ்ஞானி மெஞ்ஞானின்னு ஒரு கருத்து ஆரம்பித்து அது பெரிய தீயாக மாறி 2 பேருக்குமான ஆதரவாளர்களுடைய சண்டை பெருஞ்சண்டையாச்சு. மறுபடியும் வைரமுத்து ட்விட்டரில் ஒரு விஷயத்தை போட்டு அது பூதகரமாக்கி அப்புறம் இவங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு அப்படின்ட்டு இளையராஜா இப்போ சமீபத்தில் கூட ஒரு இதை போட்டிருந்தார். வந்து ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் சொல்லியிருந்தார். இது காலகாலமாக நடந்துகிட்டு இருக்குது. இளையராஜாவுடைய இதுலேருந்து வெளியே வைரமுத்து வந்தவுடனே எப்படி வாலிக்கு உள்ள ஒரு பெரிய என்ட்ரி கிடைச்சதோ அதே போல் ஏ ரகுமான் ஒருத்தர் இல்லைன்னா வைரமுத்து காண. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மியூசிக் டைரக்டர் இதில் எழுதினார், ஒன்றுமே எடுபடவே இல்லை.
வைரமுத்து.
ஆமாம், ஏற்கனவே கிளம்பிடலான்னு ரேஞ்சுக்கெலாம் கூட வந்தாராம் வந்து. அந்த நேரம் கடவுளாக பார்த்து அமைச்சவர் தான் வந்து ரகுமான். அதை இடத்த போய் சரியாக பிடிச்சிக்கிட்டார் ரகுமான்கிட்ட. அப்புறம் ரகுமானுக்கும் அவருக்குமே ஒரு முரண்லாம் ஏற்பட்டது வந்து. மேடையில் ஏதோ வச்சு பேசும்பொழுது வந்து அவர் தான் சொல்லுவார்ல, ரகுமான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்கிறேன் அப்படின்னு அதை அட்வைஸ் பண்ணது. ரகுமான் என்ன தான் பொறுமையான நபராக இருந்தால் கூட ஒரு மேடையில் பொதுவெளியில் வந்து சொல்லும்போது அவருக்கு இதுவாக இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் முரண்லாம் ஏற்பட்டு அப்புறம் கொஞ்சம் வேறு ஆட்களுக்கெல்லாம் அவர் ரகுமான் வந்து பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தது உண்டு. மொத்தத்தில் என்னென்னா இளையராஜாவுடைய ஆஸ்தான பாடலாசிரியராக இருந்தவர் வந்து வைரமுத்து தான். ஏன்னா எல்லாம் உள்ளேருந்து மதுரையிலேருந்து எல்லாம் ஒன்றா கிளம்பி வந்தவங்க, எல்லாம் சோத்துக்கு தண்ணி லாட்டரி அடித்தவங்க, எல்லாம் திறமையானவர். அதில் ஒரு பொன்மாலை பொழுது அப்படின்ற ஒரு சாங் வந்து வானமகள் நாணுகிறாள் அப்படின்ற ஒரு இது கேட்டுட்டு Kamal Haasan யார் யார் இவர், எங்கே இருக்கிறார் கூப்பிடு அப்படின்னு. அவர் தான் உங்களை தான் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னது. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ராஜாத்தி ராஜாவில் வந்து நிறைய பேருக்கு தெரியாது வந்து ஏறக்குறைய ஹிட் பாடல்கள்லாம் வந்து இவர் பிறைசூடன், மறைந்த பிறைசூடன் அவர்கள் எழுதுனது வந்து. நீங்கள் வேலைக்காரன் ஒரு படம் ரஜினி வந்து மு மேத்தா எழுதுனது. இவர்கள்லாம் தெரியாமலே போனாங்க வந்து இந்த கவிஞர்கள்லாம் வந்து. அவங்களுக்கு இன்னும் இளையராஜா நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கலான்னு தான் என்னுடைய தனிப்பட்ட ஆதங்கம். காமகோடின்னு ஒரு நா காமராசுன்னு கருப்பு மலர்கள்னு அப்போ புது கவிதை வந்த சமயத்தில் வந்து அந்த தொகுப்பு பெரிய ஹிட்டு. திருநங்கைகளை பற்றியான ஒரு கவிதை தொகுப்பு வந்து தமிழக அரசு விருது கூட வாங்குச்சு. ஒரு கட்டத்தில் அவர் வந்து, நான் தவறாக சொல்ல, அவர் வந்து இந்த புலியூர் கோடம்பாக்கம் புலியூர் குவார்டர்ஸில் இருந்தாப்புல பயங்கர சரக்கு அடிமை இதுவாகிட்டார் அவர் வந்து. அவர் நான் ஓப்பனாகவே இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டேன், என்ன சார் இப்படின்னு. ஒரு நாள் சளி பிடிச்சிக்கிச்சுங்க, சளிக்கு நல்ல மருந்துன்னு ஒருத்தன் கொடுத்தான், அதுவே எனக்கு பழக்கமாயிடுச்சுன்னார் வந்து. இப்படி திறமையானவர்கள்லாம் இருந்தாங்க. அதில் வந்து ஒரு பாலிடிக்ஸ் இருக்குல்ல பாடல் எழுதுறவங்களுக்கு, அந்த பாலிடிக்ஸுக்குள்ளே இவர்கள் எல்லாம் முடியாமல் போனதான். திரை இசை பாடல்கள் எழுத முடியாமல் போனது தொடர்ச்சியாக அது உண்டு.
இப்ப நம்ம ஒரு காம்போ பேசிட்டு இருந்தோம்ல, இளையராஜா மணிரத்னம், அதுக்கப்புறமா ilayaraja vairamuthu, ilayaraja vaali அப்படின்ட்டு. இந்த காம்போ இளையராஜா எஸ்பிபி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல இருந்துச்சு. ஸோ அவங்களுக்குள்ள நடந்த அந்த பிரச்சனை, காப்புரிமை கேட்டது எல்லாமே அவசியமா? இளையராஜா அந்த இடத்துல அதை பண்ணியிருக்க வேண்டிய இல்லை. அதுல
பண்ணியிருக்கக்கூடாது. உண்மையாக வந்து எப்படி வந்து ஒரு பஞ்சு அருணாச்சலம் இல்லையோ, இளையராஜா இல்லையோ, அதே போல் எஸ்பிபி இல்லைன்னா இளையராஜாவும் இல்லை. அவருடைய அத்தனை லைட் மியூசிக் கச்சேரிக்கும் அவரை கூட்டு போய் பாட வச்சு இது பண்ணி, அவருடைய ரெக்கார்டிங் நடக்கும்பொழுது கூட இவருக்கு உண்மையாகவே தொண்டை கட்டிக்கிட்டு, ஆனால் தள்ளி வச்சிருக்காரு வந்து இளையராஜா வந்து. அடுத்த நாள் வந்து வேற ஒரு சாங்க்கு முதல் படத்துக்கு. அதெல்லாம் நடந்த சம்பவம். ஆனால் அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ உரிமையாக நீங்கள் மேடைகளில் வந்து வாடா போடான்னு இளையராஜாவை யாரும் அவ்வளோ அந்யோன்யமாக பேச மாட்டாங்க. இப்போ இந்த பழைய வீடியோக்கெல்லாம் கூட எடுத்து பார்த்தோம்னா, அப்படி இருந்த நபர் ஒரு வெளிநாட்டு கச்சேரியில் போய் இவருடைய பாடல் பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த காப்பிரைட்ஸ் சம்மந்தமான ஒரு ஃபோன் வந்து இவரை நிறுத்த சொல்கிறாங்க. அதில் தான் ஏறக்குறைய எஸ்பிபியே கொஞ்சம் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டார். உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா, என்ன ஒரு நண்பர்களாக இருந்தாலும் வந்து ஒரு இடத்துல காசுன்ற ஒரு இடம் வரும்பொழுது ஏன் இப்படி மாறுறாங்க அப்படின்ற ஒரு இதுதான். அதன் பிறகு அப்படியே கொஞ்சம் நெருக்கமானாங்க. அந்த நெருக்கம் கூட அவருக்கு பெரிய அளவில் இதுவாகலை. இப்போ அவங்களுடைய அடுத்த தலைமுறை வாரிசுகள் வந்து இப்போ இதுவாக இருக்காங்க. வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா, எஸ்பிபி சரண் இவங்கெல்லாம் இருந்தால் கூட அதே போல் இருந்தவங்க தான் ஒரு காலகட்டத்தில். அது உண்மையிலேயே ஒரு ஒரு விமர்சனத்துக்குள்ள ஒரு விஷயம் தான் வந்து இளையராஜா அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. அதுவும் எஸ்பிபி விவகாரத்தில்.
இல்ல, ஆனா இளையராஜா தரப்புல இருந்து இந்த காப்புரிமை விஷயத்துல என்னுடைய பாடல்கள நீங்க கேட்கறது பிரச்சனை கிடையாது. நீங்க பாடுறது பிரச்சனை கிடையாது. பட் அத வச்சு நீங்க சம்பாரிக்கிறீங்க அப்படின்னும் போது தான் நான் ராயல்டி கேட்கிறேன். அந்த பணத்த தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு ஒரு விளக்கம் குடுக்குறாங்கல்ல. அது ஏத்துக்கலாமா எப்படி?
இல்லை எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ராயல்ட்டியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பாடலாசிரியருக்கும் தயாரிப்பாளருக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். அது கூட என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பெரிய அளவில் வரல, கொஞ்சம் தான் வருது அப்படின்றாங்க. அதே சமயம் வந்து ஏன் பாட்டு அது, அதுக்கு வந்து ஒரு ரைட்ஸ் கொடுத்தாச்சு, வித்தாச்சு, அதை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது எனக்கு கொடுத்தாகணும். நான் திரும்பவும் சொல்கிறது, நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், நார்வேல நம்முடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எங்கேயோ ஒரு பனிப்பிரதேசமும் எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு ஒரு இதில் வந்து பாடல் கேட்டிருந்துக்கிறாரு. அங்கே இருக்கிற ஒரு எஃப்எம் சேனலில், தமிழ் எஃப்எம் சேனலில். அது என்னென்னா, அந்த பாடல் முடிஞ்ச உடனே அந்த பாடல் யாருக்கு சம்மந்தமானதோ அவங்களுக்கு ராயல்ட்டி போய் சேர்ந்தணும்னு ஒரு மெசேஜும் வரும். இப்போ இளையராஜாவோட பாடல் முடிஞ்ச உடனே இதுக்கான ராயல்ட்டி தொகை போய் சேர்ந்துருச்சு அந்த சம்மந்தப்பட்டவர்கள், அந்த யார் அந்த ரைட்ஸ் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒவ்வொரு பாடல் வரும்போது. நீங்கள் உலகத்தில் வந்து எங்கேயாவது நீங்கள் ஆஸ்திரேலியாவிலையோ கப்பலில் போகும்போதோ அண்டார்டிகாவிலோ ஆர்டிகாவிலையோ எங்கே இருக்கும்பொழுதும் அந்த பாடல் முடிஞ்ச உடனே அதுக்கான ராயல்ட்டி அவர்கிட்ட வரும்பொழுது காப்புரிமைக்கான ஒரு சட்டத்தில் தானே வருது. நீங்கள் எடுத்து அதை வந்து கமர்ஷியலாக எப்படி பயன்படுத்த முடியும்? இதுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னா, மோகன் பாபு நடிகர் இருக்கார் தெலுங்கு, அவருடைய மகன் விஷ்ணு நினைக்கிறேன், அந்த படம் பேர் மறந்து, இந்த தண்ணி கருத்துருச்சுன்னு ஒரு சாங் ரீமேக் ஒன்று சிம்பு பாடியிருப்பார்.
ம்.
அந்த படம் பேர் என்னன்னு தெரியல. அப்போ அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு இவர் வந்து இளையராஜா வந்து அந்த மோகன் பாபுடைய ஒரு பையனை கூப்பிட்டார், இங்கே வாடா அப்படின்னார். வாங்க அப்படியே வந்து பயமாக நின்னாப்புல.
என் பாட்டை யார் யாரோ எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் யாருன்னா என் தம்பி பையன், அண்ணன் தம்பி மாதிரி, என் தம்பி பையன் மோகன் பாபு என் தம்பி மாதிரி. இவன் ஒரு நாள் வந்து அப்படியே தெரியும், அப்படியே நின்று பெரியப்பா பெரியப்பாண்ணா, என்னடா அண்ணன் உங்கள் பாட்டை ஒன்று யூஸ் பண்ணிக்கலாமான்னு. என்னடா இப்படி கேட்குறாரு, யூஸ் பண்ணிட்டா அப்படின்னா அந்த தண்ணி கருத்துருச்சு சாங்கை சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் சொன்னது என்னன்னா, யார் யாரோ யூஸ் பண்ணிட்டு அந்த நேரத்தெலாம் வரலன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு தான் அவருக்கு வந்து ஒரு எங்கெங்கேயும் ஒரு கட்டத்தில் சம்பளம் வாங்காமலாம் பண்ணியிருக்காரு இளையராஜா அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கோம், பேர் சொல்லியிருக்கோம். இந்த சமயத்தில் அவருக்கான ஒரு ப்ராடக்ட் நீங்கள் கூட நிறைய பேர் இப்போ கூட சொல்லியிருக்காங்க, தயாரிப்பாளர் தானேங்க, தயாரிப்பாளருக்கு தானே போய் சேரணும். இது எப்படி யாரோ கூட சொல்லியிருந்தாங்க, கட்டணம் கட்டின மேஸ்திரிக்கே கட்டணம் சொந்தமாயிடுமா அப்படிலாம் கூட கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு இதுவான விஷயம். வந்து இன்றைக்கி வந்து அனிருத் ஏதோ ஒரு பாடல் வந்து யூஸ் பண்ணிட்டாருன்ட்டு இன்றைய காலகட்டங்கள் இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவோடது அதை ஒவ்வொருத்தராக அந்த பாடல் வரியை கண்டுபிடிச்சி ஸ்பெயின்லேயோ ஸ்வீடன்லேயோ இருக்கிற ஒரு ஆல்பத்துலேருந்து எடுத்தாருன்னு சொல்லி இன்ஸ்டாவில் அந்த சம்மந்தப்பட்ட அவருக்கு வந்து
இல்ல, ஒரிஜினல் சாங்கும் இப்ப எடுக்கப்பட்ட சாங்கும் 2மே கம்பைல் பண்ணி வீடியோஸ், மீம்ஸ்லாம் போடுறாங்க.
ஆமாம் போடுறாங்க. அந்த அளவுக்கு இது ஆயிடுச்சு. அது அவர் பெருந்தன்மையாக பரவாயில்ல என் பாட்டை தானே யூஸ் பண்ணாருன்னு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானம் அப்போ இல்லாத காலகட்டங்களில் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க. வந்து இவர் ரொம்ப லேட்டாக தான் வந்து அந்த ராயல்ட்டியை கேட்குறாருன்னு எனக்கு தோணுது. வந்து ராயல்ட்டி அதில் அவருடைய இது கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு தான் என்னுடைய கருத்து வந்து.
ஓகே. இல்ல குடுக்குறது தப்பு கிடையாது. பட் எஸ்பிபிக்கு பண்ணது அதெல்லாமே எப்படி பார்க்கலாம்னு கேட்கிறேன்.
அதெல்லாம் உண்மையிலே அது வந்து அது இளையராஜாவுடைய இன்னொரு குணம், அவருடைய குணம் வந்து அது அவருடைய தம்பியே தொடர்ச்சியாக பல பேட்டிகளில் சொல்லிட்டு வராரு. அவருடைய குணத்தை வந்து இதுவாக அவரை வந்து என்னதான் விட்டு கொடுக்காம பேசினாலும் இது ஒரு குணம் தான், இது மாற்ற முடியாது அப்படின்னு.
ம்.
அது என்ன சொல்கிறது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அவருடைய அந்த இது தான் தான் ஆளுமையான ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது கூட ஒரு விமர்சனமாக கூட சொல்லியிருக்காங்க. வந்து நான் கூட பேசுனதுக்கு எனக்கு இவர் என்ன விஷயம் சொல்லியிருந்தேன்னா, இந்த இது வரும்போது இவரை அறிமுகப்படுத்துனது பஞ்சு அருணாச்சலம். பஞ்சு அருணாச்சலம் படங்களுக்கு இவர் வந்து காசு வாங்காமல் தான் பண்ணியிருக்கார். அவங்க பிஏ ஆர்ட்ஸ் கிரியேஷனில் தயாரிக்கிற படங்களுக்கு காசு வாங்க மாட்டார் இளையராஜா. அவர் சும்மா பண்ணக்கூடாது ராஜா அப்படின்னு, அண்ணே நீங்கள் ஒரு ஒரு ரூபா கொடுங்க, ஒரு 500 ரூபா கொடுங்க, ரொம்ப சொற்பமான தொகை வாங்கிட்டு பண்ணியிருக்காரு. இந்த ஒருவன் ஒரு படம் எடுத்தாங்க வந்து பிஏ ஆர்ட்ஸ் கிரியேஷனில் சரத்குமார் நடித்தோம். அந்த படத்துக்கு அப்புறம் ரொம்ப ஏகப்பட்ட கடன் ஆகி போய் கொஞ்சம் பெரிய இதுவுக்கு வந்துட்டு பிஏ ஆர்ட்ஸ் கிரியேஷன்னா இன்றைக்கி ரஜினி கமல் இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் பஞ்சு அருணாச்சலம் தான். அப்புறம் ரஜினி கிட்ட இந்த விஷயம் போகும்போது தான் ரஜினி என்ன பண்ணுறாரு, மறைந்த திரு பஞ்சு அருணாச்சலத்துக்கும் எனக்குமான அந்த நட்பு, அவங்க அந்த படங்களில் அவருடைய திரைக்கதையில் கதையில் பணிபுரிஞ்ச அந்த சம்பவங்கள்லாம் வச்சு ஒரு பேட்டியாக நான் கொடுக்குறேன், அந்த டிஜிட்டல் ரைட்ஸை நீங்கள் விற்று ஏதாவது இது பண்ணிங்கன்னா ஒரு சுப்புக்கிட்ட சொல்லி ஒரு 40 எபிசோடு இன்னும் வர மாதிரி பேசி கொடுத்துருக்காரு. அது எந்த சேனலில் இது ஏதோ ப்ரைவேட் இதில் இது பண்ணியிருக்காங்க. அப்போ நான் பேசினேன், இளையராஜா எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தப்போ தான் அவர் சுப்பு என்கிட்ட வந்து பேசினார். இல்லை அங்கிள் எங்களுக்கு பண்ணது நிறைய இருக்குது, அப்படிலாம் பேசிட முடியாது, நிறைய இருக்குது வந்து எங்கள் கம்பெனியில் எங்கள் ப்ரொடக்ஷனில் வந்த பாடல்கள் ஹிட்டுக்கெலாம் அவர் தான் காரணம், சம்பளம் வாங்கலை.
பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது. அதுவும் தாண்டி எங்கள் குடும்பத்தில் அவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து ஒரு சமயம் எஸ்பிபி இளையராஜா விவகாரத்தில் எஸ்பிபியும் அதை பற்றி ஓப்பனாக அவர் உயிரோடு இருந்தபோது சொல்லலை, நீங்கள் இளையராஜாவும் அதை பற்றி எதுவும் பேசலைன்போது அது உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியல வந்து. ஆனால் என்னுடைய பாடலை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னது வந்து பல பேரால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான்.
இப்ப இருக்க சூழலுக்கு இளையராஜா அவர்கள் காப்பிரைட் கிளைம் பண்றதோ இல்ல ராயல்டி கேட்கிறதோ அவருடைய உரிமையா கிடையாதா? ஏன்னா தயாரிப்பாளர்கள் அவருக்கான சம்பளத்தை நாங்க கொடுத்துட்டு தான் அந்த மியூசிக்கை வாங்குறோம். அப்ப அவருடைய சம்பளம் வாங்கிட்டாரு அப்படின்னா அந்த மியூசிக் எங்களுடையது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நிறைய பேர் இது வந்து தயாரிப்பாளர்களுக்கு தான் சொந்தம்னு சொல்றாங்க. அப்ப இளையராஜாக்கு தான் முழு உரிமையும் இருக்கா இல்ல தயாரிப்பாளர்களுக்கா?
முக்தா ஃபிலிம்ஸு, முக்தா சீனிவாசன் மறைந்த அவருடைய சன்னு முக்தா சுந்தர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் வந்து, நாங்கள் வந்து கோடைமழை படத்திற்கு அவர்கிட்ட போய் கேட்குறோம். அப்போ வந்து 24 லட்ச ரூபா சம்பளம் ப்ளஸ்ஸு எக்கோ ஆடியோன்னு நினைக்கிறேன். அவர் ஓகே பண்ணது, அதனுடைய ரைட்ஸோடு சேர்த்து சம்பளம் ப்ளஸ் ரைட்ஸு இது ரெண்டும் சேர்த்து அப்படின்னு அப்போயே வந்து முடிவு பண்ணியாச்சு. கொடுக்குறதுல கொடுத்துட்டோம். அவர் ப்ரொடியூசர் சொல்கிறாரு, அப்போ ராஜாவுக்கு தான் அது போய் சேருன்றார். அக்ரிமெண்ட் க்ளீனாக போட்டாச்சு, நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டு தானே கொடுத்துருக்குறோம் அப்படின்னு. அதுக்கு மேலே என்ன வேணும் வந்து இப்போ சொல்கிறாங்க வந்து ப்ரொடியூசர் வந்து. நீங்கள் இவர் பிரவீன்காந்த் இருக்கார், அவர் வந்து பேசுகிற மாதிரி ரட்சகன் படத்துக்கு இந்த ஹிந்தி இது வந்து ரகுமான் நிறுத்திக்கிட்டாரு, அது இருந்திருந்தால் அந்த ப்ரொடியூசருக்கும் எனக்கும் எவ்வளோ பக்கபலமாக இருந்திருக்கும், அதை அவர் வாங்கி வச்சுக்கிட்டாரு, ஏன் ரகுமானை மட்டும் நீங்கள் பேச மாட்டேங்க, இளையராஜாவை பேசுகிறீங்கன்னு இதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ரட்சகன் படம் வந்து ஃபெயிலியரு, பாட்டு எல்லாம் இட்டு ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அந்த ரைட்ஸ் வந்து கொடுத்துருந்தாருன்னா அந்த ப்ரொடியூசரும் அந்த நஷ்டத்துலேருந்து தப்பிச்சிருப்பார், எனக்கும் ஹிந்தி பட வாய்ப்பு கிடச்சிருக்கும் அப்படின்றார் இவர் வந்து. அது வந்து அதே போல் தான் இப்போ வந்து நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ இவர் முக்தா சீனிவாசனுடைய மகன் அவர் சொன்ன சுந்தர் அவர்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த ராயல்ட்டி உரிமை நீங்கள் சம்மதிச்சு தான் வந்து அந்த காலத்திலே அவர் சொல்கிறது வந்து இந்த சம்பளத்திற்கு இந்த அக்ரிமெண்ட்டோட இந்த பாடலை இந்த நிறுவனத்துக்கு ராஜாவுக்கு நாங்கள் எழுதி கொடுத்துட்டோன்ற அப்படின்னு அவருக்கு தான் சேரும்.
நிச்சயமா நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி நிறைய இன்னும் விரிவா பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
வணக்கம்.
தன்னானே தன்னானே.